அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் விஜய் வீட்டில் வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்து ஒரு நபர் வந்து நான் வெடிகுண்டு வச்சிருக்கிறேன் அந்த மாதிரி மிரட்டியிருக்காராமா. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழக கட்சியினோட தலைவரும் நடிகருமான விஜய் வீட்டில் வந்து வெடிகுண்டு வச்சிருக்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீலாங்கரை இருக்கிற கபாலீஸ்வரர் நகர்ல இருக்காமா. விஜய் வீட்டுக்கு வந்து செல்போனை பயன்படுத்தி அவரோட லேண்ட்லைனுக்கு வந்து நான் உங்க வீட்டில் வந்து வெடிகுண்டு வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து ஒரு நபர் வந்து மிரட்டியிருக்காரு. இதை கேட்ட அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்த பணியாட்கள் வந்து உடனே வந்து போலீஸ்கார்ட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறாங்க, இப்படி ஒரு ஆள் வந்து மிரட்டுறாரு அப்படின்னு. உடனே வந்து நீலாங்கரை காவலர் வந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் BDDSங்கிற மோப்ப நாய் குழு வந்து வந்துடுறாங்க. அவங்க வந்து விஜயோட வீடு, வளாகம், சுத்தி இருக்கிற இடம் எல்லாம் வந்து சோதனை போட்டே இருக்கிறாங்க. இப்படி சோதனை செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு மணி நேரம் ஆயிரு. ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தோம்னா இந்த வெடிகுண்டு மிரட்டல் வந்து உண்மை இல்லை, புரளிதான் அப்படின்னு வந்து காவல்துறையினர் வந்து சொல்றாங்க. இந்த மிரட்டு நபரோட நம்பரை வச்சு தேடினதுல இவர் ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட விஜய் மட்டும் இல்ல பல படங்கள் நடிச்சவங்க, அரசியல்வாதி எல்லாத்தையுமே இந்த மாதிரி உங்க வீட்டுல நான் வந்து வெடிகுண்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு வந்து மிரட்டியிருக்காரு. மிரட்டல் விட்ட நபர் வந்து மரக்காணத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் என்று போலீசார் வந்து தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த நபர் வந்து சற்று மனநல பாதிக்கப்பட்டவர், போலீஸ் கஸ்டடியில தான் இருந்திருக்கிறாரு. சிகிச்சை அளிக்கப்பட்டு இருந்த நிலையில தான் இந்த மாதிரி ஒரு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்குது. காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு அதிகாலை 4:30 மணிக்கு தொடர்பு கொண்டு முதலமைச்சர் வீட்டுல வெடிகுண்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு மிரட்டல் வந்திருக்கு. அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்திலையும் இதே மாதிரி வெடிகுண்டல் மிரட்டல் விட்டுருக்காரு. விஜய் வீட்டுல வெடிகுண்டு வச்சவர் தான் இந்த ரெண்டு சம்பவத்துக்கு காரணமானவரா அப்படின்னு போலீஸ் தீவிரமா விசாரணை நடத்தி வராங்க. ஓகே மக்களே, இந்த மாதிரி ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.